வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இரண்டு கருப்பு கரசிகள் உரையாடல் அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்று சகிலா, இன்னொன்று மும்தாஜ் அப்படின்னு சொல்லிட்டு. மும்தாஜில் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டு சொல்லுது, நான் வந்து நடித்த படங்கள் இதை மாதிரி அந்த புகைப்படங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இறந்ததுக்கப்புறம் அதெல்லாம் பயன்படுத்தாதீங்க அப்படின்ட்டு. உன்னை யார் அப்படி நடிக்க சொன்னது? யாராவது நடிக்க சொல்லி கேட்டுக்கிட்டாங்களா? இவங்களாம் நடிப்பாங்க, நடித்து காசு சம்பாதிக்கிறவங்களும் சம்பாதிச்சு போட்டு அதுக்கப்புறம் திரும்பிக்கிட்டு இதை அப்படி பார்க்காதீங்க இப்படி பார்க்காதீங்கன்ட்டு ஆட்டம் போடுறதெல்லாம் இளமையில் வந்து இருக்கிறத ஆட்டம் போட்டு உன்னோட இளமையை வச்சு இன்னொருத்தன் காசு சம்பாதிச்சுட்டு போயிடுறான். இது இன்னைக்கு சினி ஃபீல்டில் அப்படி தான். பெண்கள் பருவ பெண்களை எடுத்து கொண்டு வருவாங்க. என்று வந்துட்டு அவளோட அழகு இருக்கிற மட்டும் அதை வச்சு காசு சம்பாதிச்சுட்டு போயிடுறாங்க. இதுதான் இன்றைய டேரக்டரு எல்லாமே பண்ணுற வேலை. இது எல்லாத்துக்குமே தெரியுது, இது ஓப்பனாகவே தெரியுது. ஒழுக்கம் அப்படிங்கிறது சினிமா துறைக்கு சம்மந்தமே கிடையாது. அது சினிமாங்கிறது ஒரு நேரத்தில் அறம் சார்ந்த எடுத்தது வேறு. இப்போ சினிமா துறை அவங்க மனசில் உள்ள அழுக்குகளை வச்சு படம் எடுக்கிறாங்க. ரெண்டுத்துக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. அப்போ அறம் சார்ந்து படம் எடுத்தாங்க, இப்போ அவன் மனசில் உள்ள அழுக்குகளை வச்சு படம் எடுக்கிறாங்க. அதனால் அது ஒரு பக்கம் இருக்கணும். ஒரு பெண்ணு தானே நீ, ஒரு கூச்ச நாச்சம் உங்களுக்கு எங்கேயாவது இருக்குதா? சரி, ஒரு ஒரு ஆடவன்ட்ட இப்படி ஆட்டி காமிக்கிறோம், இப்படி இது பண்ணி காமிக்கிறோம், இதனால் இதை பார்த்து எத்தனை சமுதாயம் எவ்வளோ விஷயங்கள் வந்து கெட்டு போகிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சமாவது உங்கள் மைண்ட் செட் இருக்குதா? நீங்கள் அந்த காலத்தில் வந்து பாலியல் தொழில் எதுவுமே வந்து சமூகத்துக்குள்ளே வந்திருக்காது. எல்லாத்தையுமே வந்து காட்டுக்கு வெளியில் ஒதுக்குப்புறமாக வச்சுருப்பாங்க. அது ஃபோட்டோ பிடிச்சி காமிக்கிறதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து அவங்க அங்கிட்டே வச்சுருப்பாங்க. சமுதாயத்துக்குள்ளே மக்கள் வாழ்கிற பகுதியில், பொதுமக்கள் வாழ்கிற பகுதியில் இந்த மதுக்கடை இதெல்லாம் வந்து உள்ளார வராது. இப்படி பண்ணுறவங்க எல்லாமே காட்டில் இந்த வழிப்பறி பண்ணுறவங்க முத கொண்டு காட்டில் தான் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் நாட்டுக்குள்ளே இன்றைக்கி நாட்டுக்குள்ளேயே பண்ணுறாங்க. அது நீங்கள் சட்டம்ங்கிற போட்டு வச்சுக்கிட்டு நாட்டுக்குள்ளே இந்த ஹெல்மெட்டு கேஸு அது இதுன்ட்டு அதுவும் ஒரு வழிப்பறி தான். புரிஞ்சுச்சிங்களா? அதுமாரி இதெல்லாம் சமுதாயத்துக்கு வெளியில் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து உள்ளார விட்டது திராவிடம் அப்படிங்கிற திராவிடம் வந்து பாலியல் தொழிலுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கும். நீங்கள் வந்து அதில் சுந்தரவல்லியே அதான் பேசியிருப்பான். யார்? தெலுங்கச்சியாக தான் பேசியிருப்பான் பாலியல் தொழிலுக்கு. அதேமாதிரி சகிலா அப்படிங்கிறது இது வந்து தமிழில் எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா இழிவானவர்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. இந்த பாலியல் தொழில் பண்ணுறவங்க எல்லாமே இழிவானவர்கள் தான். இது விலை மாத தொழிலை வந்து தழுவக்கூடாது அப்படின்னு தான் சொல்லிட்டு ஆண்மை இலக்கணத்திலே வந்து அதான் சொல்லியிருக்கு. இப்போ இப்படி தமிழ் சமூகம் உன்னால் நான் என்ன சொல்கிறேன், உன்னால் அடுத்தவங்களுக்கு நீ நல்லது செய்யணும்னு அவசியம் இல்லை, யாருக்கும் கெடுதல் செய்யாமல் வாழ்ந்துட்டு போ, அதுதான் வாழ்க்கை. புரிஞ்சுச்சா? உன்னால் எத்தனை சமுதாயங்கள் வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து நீ ஒரு பாலியல் உணர்வை தூண்டுற மாதிரி படம் எடுப்பீங்க. படம் எடுத்துவிட்டு அப்புறம் அவன் எங்கேயாவது கொலை கொள்ளை கற்பழிப்பு இது பின்னாடி அத்தனைக்குமே வந்து பாலியல் தூண்டலுங்கிற ஒரு விஷயங்கள் வந்து இருக்கும். ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து அதில் இருக்கும்.
புரிஞ்சுச்சிங்களா? இதை சிந்திக்கணும். உளவியல் படித்தவங்களுக்கு இது தெரியும், எதனால் இந்த பிரச்சனைகள் நடக்குது உலகத்தில் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் தெரியும். ஏன்னா மென்டாலிட்டிங்கிறது அவன் ஒரு விஷயங்களை உள்வாங்கிட்டு அடுத்த விஷயங்களை அதை செயல்படுத்தணுன்ட்டு எங்கேயாவது ஒரு விஷயங்களை அதை தீர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சி தேடுறப்ப தான் இந்த பிரச்சனைகள் வந்து வருது. இது வந்து மேலை நாடுகள் அப்படின்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க, பல நாடுகள் பல கலாச்சாரம் அப்படி, அது வந்து வேறு. தமிழ் சார்ந்த கலாச்சாரம் நெறிமுறைகள் வந்து வேறு. இன்றைக்கி துலுக்கம் வந்து கலப்பினமாக இருக்கான், ஐரோப்பியன்ஸ் வந்து கலப்படம் வந்து ஆயிருக்காங்க. இப்படி எல்லாமே வந்து கலப்பினமாகி தான் அந்த நெறிமுறைகள் வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க தவறுக்கு தகுந்த மாதிரி அவங்க சித்தரிச்சுக்கிறாங்க. இன்றைக்கி ஐரோப்பிய நாட்டிலலாம் வந்து நீங்கள் சும்மா சாதாரணமாக போகும்போது ஒரு பெண்ணை வந்து பின்னாடி கூட தட்டிட்டு போகலாம். அது அவங்க நாட்டு கலாச்சாரம். அதில் வந்து அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது அந்த மாரி வச்சுருப்பாங்க. தமிழில் வந்தீங்கன்னா அது தவறு அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கும். அதாவது கணவனை தவிர பாக்கி யாருமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து தீண்டக்கூடாது அப்படிங்கிறது தான் தமிழர்களுடைய கலாச்சாரம். அதாவது பெண்களை வந்து நம்ம அந்த விஷயங்கள்லாம் இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அது கட்டிய கணவன் மட்டும்தான் அந்த விஷயங்கள் வந்து இது பண்ண முடியும் அப்படின்ட்டு. இப்போ இதை மாதிரி நிறையா நெறிமுறைகள் வந்து தமிழில் வந்து இருக்குது. இன்றைக்கி எவ்வளோ தவறுகளை செஞ்சுட்டு கடைசியில் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி இருக்குது மும்தாஜ் கதையெல்லாம். அன்னைக்கு வந்து அவ்வளோ தவறாக அவ்வளோ விஷயங்களை வந்து படம் நடித்து கேட்டால் இது வந்து நீங்கள் இளைஞர்கள் மனசு கனவு கண்ணி அப்படி அது கிடையாது. நீங்கள் வந்து இந்த பருவ வயதில் உள்ள எல்லா விஷயத்தையும் வந்து கெடுக்குறீங்க, அவ்வளோதான். உளவியல் ரீதியாக எங்கேயாவது நெறிப்படுத்தி ஒரு படம் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள், இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஆபாசம் தான் ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டாவே ஆபாசம் தான். ஆபாசம்ங்கிறது என்ன? உங்களுடைய மேனிகளை நீங்கள் அப்படி சித்தரிச்சுக்கிறீங்க, அதுதான் அந்த விஷயங்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் ஒழுக்கமாக இருக்கணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். அதேமாதிரி தான் ஆண்களுக்கும். இன்றைக்கி ஏதாவது ஒருத்தன் சாதாரண ஒரு மனிதன் வந்து தவறு செஞ்சுட்டான்னா அவனை பார்த்து உன் கூட அக்கா தங்கச்சி பிறக்கலையா அப்படி இப்படிங்கிறீங்க. ஏன் இதே விஷயங்கள் வந்து படம் எடுக்கிறவனை பார்த்து கேட்க வேண்டியது தானே? படம் வந்து ப்ளூ ஃபிலிம் எடுக்கிறாங்களே, ஏன் ஜோதிகா வந்து முகவரி படத்தில் அவ்வளோ இதாக தான் எடுத்திருப்பாங்க. அந்த சீனில் அந்த பாடல் சீனில் பூ விரிஞ்சாச்சுங்கிறதுல ஏன் அப்போ சொல்லியிருக்கலாமே? அந்த கேமராமேனை பார்த்து சொல்லலாம், ஏன்டா உன் அக்கா தங்கச்சிகளை இந்த மாதிரி படம் எடுப்பியா அப்படின்ட்டு அவனை பார்த்து கேட்டுருக்கலாமே. இப்போ அன்னைக்கெல்லாம் இதெல்லாம் விட்டுவிட்டு இன்றைக்கி வந்து நின்றுக்கிட்டு சாதாரண மனிதன்கிட்ட வந்து பேசுவாங்க. ஏன்னா அவன்கிட்ட பேச முடியாது, ஏன்னா அவன் டேரக்டரு, அடுத்து இவங்களுக்கு சம்பளம் இதெல்லாம் வராதுன்ட்டு. நியாயம் அப்படின்னு பார்க்க போனால் எல்லா விஷயத்துலையும் நம்ம பற்றி பேசணும். சும்மா இங்கே வந்துட்டு இந்த ஏழை பாழை மக்கள்கிட்ட வந்து நியாயம் அப்படின்ட்டு பேசிட்டு அவங்க கூட அக்கா தங்கச்சியில் அப்போ அதே விஷயங்கள் படம் எடுக்கிறவனையும் பார்த்து கேளு, டேரக்டரை பார்த்து கேளு, ப்ரொடியூசரை பார்த்து கேளு, ஏன் உங்கள் அக்கா தங்கச்சியாக இருந்தால் இப்படி வச்சு படம் எடுப்பியாடா அப்படின்ட்டு அவன்கிட்ட பார்த்து கேட்கணும். இன்றைக்கி பார்த்திபன் வந்து ஒரு பொண்ணை வந்து நியூடாக வச்சு படம் எடுக்கிறான், அப்போ அவன்கிட்ட கேட்கணும், உன் அக்கா தங்கச்சியாக இருந்தால் இந்த மாதிரி வச்சு படம் எடுப்பியாடான்ட்டு நீ அவன்கிட்ட பார்த்து கேளு. ஏன் இதெல்லாம் அங்கே விட்டுவிட்டு இங்கே வந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இது இன்னும் நிறைய பைல்வான் வந்து ஒரு விஷயத்தில் பேசுகிறது வந்து சரி அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. பைல்வான் வந்து ஒரு விஷயத்தில் பேசுகிறது வந்து சரி. ஆனால் இங்கே இதுங்க வந்து பேசுகிறதெல்லாம் வந்து என்னமோ சமூகத்தை சீர்கேடு நடக்குது, அதை சகிலாவும் மும்தாஜும் தான் வந்து திருத்துற மாரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுங்களுக்கு ஒரு பேட்டி வேறு. கலிகாலம் அப்படிங்கிற கலிகாலம்னா என்னங்கிறது இன்னும் நான்லாம் வந்து என் வேலை உண்டு நான் என் வேலை உண்டுன்னு போயிட்டு இருந்தேன். அது வெளி சமூகம் அப்படிங்கிறது நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்ட்டு. ஆனால் ஒரு சில எதாச்சியான ஒரு இதில் தான் இந்த சமூகம் சட்டத்திட்டங்களுக்குள்ளே நான் வந்தது. இதெல்லாம் என்ன அப்படின்ட்டு ஆய்ந்தறிய அதுக்கப்புறம் தான் நான் வந்தேன். அதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த சட்டத்திட்டங்கள் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்ட்டு போயாச்சு. நம்மளது. ஆனால் இது எப்போ நம்மளை தாக்குது, தமிழ் சமூகம் தாக்குதோ அப்போ தான் நான் வந்து எதுக்குற மாதிரி போகுது. அதனால தான் அதுக்கப்புறம் இந்த சட்டங்கள் யாரால் இயற்றப்படுது, இது எந்த சமூகத்துக்கோ மனித சமூகத்துக்கே புறம்பாக இருக்குது இந்த சட்டம். புரிஞ்சுச்சிங்களா? அடுத்த பதிவில் பார்ப்போம்.